வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்றிரவே இந்த வாக்கினை கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று மங்கள வெள்ளிக்கிழமையில் உன்னை வந்து சேர்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அப்பன் முருகன் என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த காலத்தை என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உனக்காக நான் ஒவ்வொன்றையும் என்னவென்று சொல்லித் தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்காக நான் வருகின்ற இந்த காலம் எப்பொழுதுமே உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய நேரம். இனி என்ன நடந்தும் ஏது நடந்தும் என் பிள்ளை இதையெல்லாம் நீ தெளிவுபட உனக்கானவற்றை சரியாக நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். கந்தன் இன்று ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டி வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கான புரிதல்களை நல்லபடியாக நடத்தி தரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையின் வெற்றி பொழுதை உனக்கென செதுக்கிக் கொண்டிருக்கின்றான் உன் அப்பன் நான் என்பதனை மறந்து விடாதே. கந்தனை சர்வசாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடக்கூடாது. உன் அப்பன் என்னை அவ்வளவு சுலபமாக நீ விட்டுவிடவும் கூடாது. இது உனக்கான நேரம், உனக்கான மாற்றம், உனக்கான வாழ்க்கை, உனக்கான அற்புதங்கள். இனி ஒன்றொன்றிலும் நீ என்ன நினைக்கிறாய் என்பதனை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயத்திற்காகவெல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே வருத்தம் கொண்டு தவிக்கக்கூடாது. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தனை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய சோதனைகளை அனுபவிப்பது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உனக்கென்ற ஒரு சந்தோஷம், மனநிறைவு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுக்கும். கந்தன் இருக்கிறேன் என்பது ஒரு புறம், உன்னுடைய தன்னம்பிக்கை ஒரு புறம்.
எந்த பிள்ளையிடம் தன் நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த பிள்ளையை தேடி கந்தன் ஓடோடி வந்து நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிலும் குறிப்பாக நாளைய விடியல் வெள்ளிக்கிழமையின் விடியல் கந்தன் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டிய நேரம். உனக்கென இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் அடுத்தடுத்து நீ அடைய நினைக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் நிச்சயமாக நீ மிகப்பெரிய வெற்றியை பெற்று விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய மாற்றங்களை நீ எப்பொழுதும் தெளிவாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் சொல்லும் சொல் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். அப்பன் சொல்கின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பேரதிர்ஷ்டத்தையும் உனக்கு என்னவென்று சொல்லித்தரும். எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கிவிடக்கூடாது. எதற்குமே இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை நீ வருந்திவிடக்கூடாது. என்னை சதா சர்வகாலமும் நினைத்து கொண்டிருக்கின்ற குழந்தை உன்னை நான் அவ்வளவு எளிதில் விட்டு விடுவேனா? உன்னுடைய இந்த கஷ்டங்களில் எல்லாம் நான் உன்னை தத்தளிக்க விட்டு விடுவேனா? நிச்சயமாக இதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயத்தை நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனையும் நான் உனக்கு புரிய வைப்பேன். தீமைகளை வேரறுத்து நன்மைகளை உன் வாழ்க்கையில் உண்மையாக்கி நான் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உன் அப்பன் என்னை நீ புரிந்து கொள்வாய். இந்த கந்தன் நின்று உனக்கு சொல்லித்தரும் எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். சதா சர்வகாலமும் என் பிள்ளையின் மனதில் தெய்வம் தன்னை தேடி வருகிறது என்ற நம்பிக்கை இருக்கும் பொழுது அதையெல்லாம் ஒருபோதும் நீ விட்டுவிட முடியாது. இதையெல்லாம் ஒருபோதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று நிச்சயமாக நினைத்து வருந்திவிட முடியாது. உன்னை தேடி நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கையில் நின்று அத்தனை அதிர்ஷ்டங்களையும் சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்டதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நிற்காதே. உனக்கு நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் கலங்காதே. இனி உனக்கென்று இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க எண்ணுகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு பெருமகிழ்ச்சி கிடைப்பதை நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இனி நடக்கும் நல்லதற்கு எப்பொழுதுமே நீ பொறுப்பாகி உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை புரிந்து கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராகி கொண்டு இருந்தால் அது போதும் அல்லவா?
எதையுமே என் பிள்ளை நீ நினைத்து நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. எதையுமே யோசித்து யோசித்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்காக நான் இருப்பது உனக்கு நிச்சயமான புரிதலை கொடுக்கும் வரை நீ எந்த இடத்திலும் உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை கைவிட்டு விடாமல் நீ இருந்து விட்டாலே அது போதும். நடப்பதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் கொடுப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான மகிழ்ச்சியையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் நடந்துவிடும் இந்த வாழ்க்கையில், எப்படிப்பட்ட விஷயங்கள் தான் கடந்துவிடும் இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி நீ வருந்தியதற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு சந்தோஷம் உனக்கு மனநிறைவோடு கிடைக்க வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் கந்தன் இருக்கும் வெற்றி நொடி உன் வாழ்க்கையின் அத்தனையையும் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும் என்பதனை மறக்காதே. நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்று நாம் யோசிக்கிற விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய மிகப்பெரிய வெற்றி ஒன்று அங்கு உத்திரவாதத்தோடு இருக்கிறது. அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு இந்த கந்தன் நான் இருக்கும் இந்த நேரம் இனி எல்லாமுமாக நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு சொல்லித்தர இந்த வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனதளவில் நாம் அனுபவிக்கின்ற சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு புரியாததாக இருக்கலாம். ஆனால் தெய்வம் நிற்பதை புரிந்து கொண்டாயானால் என்ன நடந்தாலும் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றிலும் உனக்கு விரும்பியது போல மாறி நீ ஆசைப்படுவது போல உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் நின்று ரசிக்கின்ற விஷயத்திற்கும் நான் செல்கிறேன் நீ சென்று வா என்று சொல்லி என்னை வழியனுப்பி வைப்பதற்கும் நிச்சயமாக பல விஷயங்கள் இருக்கிறது. நான் இருந்தால் அது என் பிள்ளைக்கு மனச்சங்கடம். எந்த வகையிலும் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்க முடியாது. அதே நேரம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ எப்படி இருக்கிறாய் என்பதை பொறுத்து மற்றவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நிச்சயமாக மாறுபடுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
கந்தன் சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் நீ சரியாக எடுத்து வை. அப்பன் எப்பொழுதுமே உன்னை சுற்றி வந்திட்ட அத்தனை சோதனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன். அதுபோல நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது என்று அர்த்தம். உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று உன் வாழ்க்கையில் உன் வசமாக கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். எதற்குமே எந்த முடிவுக்கும் நீ நிச்சயமாக வந்து விடாதே. உனக்கு நல்லதே நடக்கட்டும் என்றும் உன் அப்பன் நான் இருந்து சொல்லித் தருவதையெல்லாம் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளும் நேரம் வரும் பொழுது அதை நீ மறுக்காமல் பெற்றுக்கொள்வதுதான் உனக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் சொல்வதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இரு. நிச்சயமாக நீ ஆசைப்படுவதை விட இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.